சரி, நான் பேசுறேன், நன்றி. இப்போ
Please please done done brother brother
இப்போ வந்து ஜனவரி மாசம் எங்களுக்கு வந்து லோன் சாங்ஷன் ஆச்சு. அது திரும்ப பில்டிங் தொடங்குறதுக்கே நாலு மாசம் ஆச்சு. ஏன்னா நாங்க வந்து அந்த பிக்சட் டெபாசிட் போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு. ஏப்ரல் மேல இருந்து தான் நாங்க பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். இப்போ அஞ்சு வருஷம் தாமதமானதுனால பழைய இன்ஜினியர்ஸ், பழைய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், ஆர்கிடெக்ட்ல இருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும் பாடா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க, சில பேர் வரல. அப்படிங்கிறப்ப புது ஆட்களை நியமிச்சு இப்போ பேங்க் உள்ள வந்துட்டதுனால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு வழக்குகள் பார்க்கணும். அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாசமா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளி கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறதா இப்ப திட்டமா இருக்கு. ஸோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. அவங்க கொடுத்துருக்க டேட் மார்ச், மார்ச்குள்ள முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான எவ்வளவுக்கு எவ்வளவு செலவை குறைக்க முடியும், எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கோம்.
பிஃபோராகவே முடிக்கணும்னு
கண்டிப்பா more than thirty to forty percent நீங்க வெளியில போய் நீங்க விசாரிச்சீங்கன்னா தெரியும்.
லெட்டர் கொடுத்துருக்கோம்.
உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவிடுக்கு முன்னாடி எவ்வளவு, இப்போ வாங்கின சம்பளம் எவ்வளவு, நீங்க வாங்கின மண்ணு வேற எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு, இரும்பு எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு. முக்கியமா சம்பளங்கள் ரொம்ப ரொம்ப உயர்ந்துருச்சு. தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் மேல போயிடுச்சு. அது எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிருக்கோங்க. எல்லா எல்லாமே முதல்ல ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அனௌன்ஸ் பண்ணிருக்கிறோம். எதுங்க தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல போயிடுச்சுங்க. அதாவது ஃபார்ட்டி பர்சன்ட் ஏன்னா பில்டிங் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் எவ்வளவு வந்திருக்கு.
இல்லைங்க, அதெல்லாம்
ஏன்னா இன்னும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், முடியும் போது நான் உங்களுக்கு சொல்றேன்.
டென்டேட்டிவாக தான் இப்போ சொல்ல முடியும்.
அதாங்க அவங்க மார்ச் தான் கொடுத்துருக்காங்க.
கலை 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 நிகழ்ச்சிக்கு வந்து பேசிட்டு இருக்கோம்.
கலை நிகழ்ச்சிக்கு
ஆமா சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்கு. ஸோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம். இப்ப கமல் சார் வெளிநாடு போயிருக்காங்க, வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து பேசுவோம். அடுத்து ரஜினி சாரை மீட் பண்ணணும். எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கறதா அதுல ஒரு முயற்சி. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது. அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இனி தொடரும். அதுக்கு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும். வெயிட் பண்ணுங்க, எல்லாத்தையும் இப்பவே கேட்டு
நாடகமா நடிக்கிறதுக்கு அவங்க விருப்பம் விருப்பப்படுறாங்க.
அடுத்தடுத்து கேளுங்க, நீங்க மட்டும் கேட்டுருக்காங்க.
இன்னைக்கே கேட்டு தெரிஞ்சு நைட் ரிலீஸ் பண்ணிடணும்.
ஆ
ரிப்ளை நீங்க சொல்லிடுறீங்க, சொல்லிடலாம்.
ஆ ஆமா ஆமா, நன்றி, வணக்கம்.
அதாவது ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து நமக்கு ஒரு பத்து குறிப்புகள், பத்து டிமாண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு நம்ம வந்து ஆர்டிஸ்ட் எல்லாம் கலந்துரையாடி ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் அவங்க வச்ச டிமாண்ட்ஸ் ஒன்று இருக்கு. நடிகர்களுக்கு தேவைப்படுற மேல சில குறைகள் இருக்கு, சரி பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் சேர்த்து ஒரு முப்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் அவங்க நாங்க திருப்பி ரிப்ளையா கொடுத்துருக்கோம். தனுஷ் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை பேசியிருந்தாங்க, அதுக்கும் ரெண்டு பிரச்சனைக்கும் தீர்வை கொடுத்துட்டோம். ஸோ இனி வந்து எங்க சைட்ல இருந்து எல்லாத்தையும் நாங்க அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. இனி அவங்க தான் சீக்கிரமா முடிவெடுத்து தொழிலாளர்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாம தொழிலை வந்து அலோவ் பண்ணணும்.
அடுத்து இன்னைக்கு நாளைக்கு மீட்டிங், அவங்க மீட்டிங் போட போறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கோ நாளைக்கோ மீட்டிங் போடுறாங்க. டிஸ்கஸ்ல நாங்க ஸ்மூத்தா முடிச்சுப்போம்.
நீ அங்க போயிட்ட? சரி சொல்லு. அது ஒவ்வொரு வாட்டி எல்லாத்துக்குமே நம்ம பப்ளிக்ல சொல்லியிருக்கோம். திரும்ப இங்க ரிப்பீட் பண்ணணுமான்னு சொன்னீங்கன்னா, நான் கமல் சார் கொடுத்துருக்காங்க, நெப்போலியன் சார் கொடுத்துருக்காங்க, சிவகார்த்திகேயன், தனுஷ், நான் என்ன மட்டும் மிஸ் பண்ணிடுறீங்க சார்.
அந்த புத்தகத்துல, அவர் கையில வச்சிருக்க புத்தகத்துல
நான் நீங்க கொடுத்த புக்லயும் அது இருக்கு. சோ எல்லா விஷயமும் பல தடவை இதை பத்தி நம்ம சொல்லிட்டோம். பட் மறுபடியும் அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா அவங்களால இந்த மாதிரி பொதுக்குழுக்கு வர முடியறது இல்ல. பட் ஒரு சங்கம் சார்ந்த எந்த ஒரு விஷயம் தேவைனாலும் முதல்ல வந்து நின்று கை கொடுத்து அதை சேர்ந்து செய்ய வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு பெரிய உற்சாகம் கொடுக்குது. ஏன்னா நாங்க எல்லாரும் இங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது இது சார்ந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு, தேவைகள் வந்துட்டே இருக்கு, அதை ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கோம். ஆனா நாங்க ஒரு விஷயம்னு போய் நிற்கும் போது அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்றதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்றதும் இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாரும்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.